அனைவருக்கும் வணக்கம். ஆ. ப. ஜெ. அப்துல் கலாம் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர், அறிவியலாளர் மற்றும் எழுத்தாளர். ஆவுல் பக்கீர் ஜெயினுலாபுதீன் அப்துல் கலாம் 15 அக்டோபர் 1931, 27 2015. பொதுவாக ஆ. ப. ஜெ. அப்துல் கலாம் என்று குறிப்பிடப்படுகின்றனர். இவர் ஒரு இந்திய அறிவியலாளரும் நிர்வாகியும் ஆவார். இவர் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். இவர் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் என்ற இடத்தில் பிறந்து வளர்ந்தார். திருச்சிராப்பள்ளியில் உள்ள தூய வளனார் கல்லூரியில் இயற்பியலும் சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியலும் படித்தார். இளைப்பாறும் இடம் அப்துல் கலாம் தேசிய நினைவகம். துணைவர் திருமணம் புரியவில்லை. முன்னாள் மாணவர், தூய வளனார் கல்லூரி, திருச்சிராப்பள்ளி, சென்னை தொழில்நுட்ப நிறுவனம். தொழில் வான்வெளி பொறியாளர். சமயம் இஸ்லாம். விருதுகள்: பத்ம பூசன் 1981, பத்ம விபூசன் 1990, பாரத் ரத்னா 1997, ஊவர் பதக்கம் 2009. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.